பறக்கும் எதிரி விமானங்களை துரத்தி வீழ்த்தும் துரித ஏவுகணை, சரியாக இலக்கை தாக்கி இரட்டை வெற்றி கண்ட இந்தியாவின் பன்ஷு. நாட்டின் வடக்கு எல்லைப் பகுதிகளில் போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் இந்தியா தனது பாதுகாப்பு வலிமையை முன்பை விட பல மடங்கு உயர்த்தி வருகிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஏற்கனவே தன்னிடம் இருக்கும் ஏவுகணைகள் மற்றும் புதிய ஏவுகணைகளை சோதனை செய்து வருகிறது. ஏற்கனவே கடந்த 2 மாதங்களில் இந்தியா 15க்கும் மேற்பட்ட பல வகை ஏவுகணைகளை வெற்றிகரமாக சோதித்துள்ளது. ஏவுகணை சோதனை தொடரில் இப்போது இரண்டாவது தொடர் தொடங்கியுள்ளது. இந்நிலையில் ஒடிசா கடற்கரைக்கு அருகே சந்திப்பூரில் உள்ள ஒருங்கிணைந்த சோதனை மையத்திலிருந்து பன்ஷி ஏவுகணை ஏவப்பட்டது. பன்ஷி என்று அழைக்கப்படும் இந்த ஏவுகணை விமானி இல்லாத இலக்கு விமானத்தை மீண்டும் மிக சரியாக தாக்கியது. இந்த துல்லிய சோதனையின் வெற்றியை அடுத்து மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனமான DRDOவின் விஞ்ஞானிகளை பாராட்டினார். கடந்த 13ஆம் தேதி நடைபெற்ற முதல் சோதனையிலும் இந்த ஏவுகணை சரியாக இலக்கை தாக்கி ஒரு புதிய மைல்கல்லை எட்டியது என்பது குறிப்பிடத்தக்கது. ரேடர்கள் சமிக்ஞையை வெகு தூரத்திலிருந்து பெற்று மிஷின் கணினி தானாகவே ஏவுகணையை செலுத்தும் வரை அதை கண்காணித்தது. ரேடர் தரவு இணைப்பு மூலம் தொடர்ச்சியான வழிகாட்டுதல் வழங்கப்பட்டது. முழு தானியங்கி கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்பு, கண்காணிப்பு அமைப்பு மற்றும் மல்டி பங்க்ஷன் ரேடர்கள் ஆகியவற்றை உள்ளடக்கிய ஆயுத அமைப்பின் வரிசைப்படுத்துதல் கட்டமைப்பில் விமான சோதனை நடத்தப்பட்டது. குவாட்சாம் எனப்படும் இந்த அமைப்பு நடவடிக்கையில் இயங்கக்கூடியதாகும். ராடர், டெலிமெட்ரி மற்றும் எலக்ட்ரோ ஆப்டிகல் சென்சார்கள் போன்ற பல கருவிகள் பயன்படுத்தப்பட்டன. அவை முழுமையான விமான தரவை கைப்பற்றி ஏவுகணையின் செயல்திறனை அதிகரித்ததாக விஞ்ஞானிகள் பெருமிதத்துடன் கூறினர்.